வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு மக்கள் சேவைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாடு அரசின் வருவாய் நிர்வாகத்தால் வழங்கப்படும் தற்காலிக பட்டாசு உரிமத்தை பெறுவதற்கான விண்ணப்ப முறையும் தேவையான ஆவணங்களும். இந்த உரிமத்தை தமிழ்நாடு இ-சேவாய் மையம் அல்லது ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பதாரர் புகைப்படம், முகவரி சான்று, அடையாள சான்று, ஆதார், பான் கார்டு, வாக்காளர் அட்டை, ஓட்டுநர் உரிமம் அல்லது பாஸ்போர்ட், கட்டண சான்று, சலன் காப்பி, பதிவு செய்யப்பட்ட குத்தகை ஆவணம், வாடகை ஒப்பந்தம், சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து அனுமதி, NOC, சொத்து உரிமை ஆவணம், பட்டா அல்லது டைட்டில் டீட், உள்ளூர் அமைப்பின் ரசீது, சுய அறிவிப்பு, செல்ஃப் டெக்ளரேஷன், தள வரைபடம், A4 size அல்லது கட்டிட அனுமதி, ஏதேனும் பிற ஆதார ஆவணங்கள், விண்ணப்ப படிவ விவரங்கள். இந்த ஆவணங்களை ஆன்லைனில் பதிவேற்றி விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பம் சரிபார்க்கப்பட்ட பின் சம்பந்தப்பட்ட அதிகாரி ஆவணங்களை ஆய்வு செய்வார். அனைத்து ஆவணங்களும் முறையாக இருந்தால் விண்ணப்பதாரருக்கு தற்காலிக பட்டாசு உரிமம் வழங்கப்படும். இந்த முறையில் எளிதாகவும் விரைவாகவும் தற்காலிக பட்டாசு உரிமத்தை பெறலாம். மேலும் தகவல்களை அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். விண்ணப்பிக்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்க் ஐ கிளிக் செய்யவும்.